மதகரி இல்லாது, சுந்தர புலவர் இல்லாது, சந்திகர் இல்லாது, தனம் இல்லாது, அப்படி ஆகக்கூடாதுல்ல.
சேனை, தொல் சபை, வீணை, மங்கை கொங்கை போனால் பெருமை செத்தார்.
எது இருந்தாலும் அது பயனுள்ளதாக இருக்கணும்.
இருக்கக்கூடாதுல்ல, அது சரியா தான் இருக்கு.
சரி, நான் கேட்டிருக்கேனே, நானும் நான் ஒண்ணும் சும்மா நிக்கலையே.
கேட்டது என்னாச்சு? நான் கேட்டதான பதில் இல்லையே. முதல் கோணல் முற்றிலும் கோணம்னாரு.
ஆமா, முதல் பொத்தான ஒழுங்கா மாட்டலன்னா சட்டையில அடுத்த பொத்தான் பூராமே சரியா மாட்ட முடியாது.
அப்ப நீங்க முதல் புத்தகம் சரியா மாட்டேங்க, அடுத்து நான் வர்றேன்.
அது எனக்கும் தெரியும். ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதது தெரியும்.
இருக்கத்தான் செய்யுது.
இருந்தாலும் நானும் சில விஷயங்களை கேட்கணும்ல.
இல்ல பேச தப்பு இல்லையே, உண்மைதான்.
ஏன்னா தமிழ் அப்பேற்பட்ட மொழி, யாமறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் வேறெங்கும் இனிதாவது காணமுன்னாரு.
செந்தமிழ் நாடு எனும் போதினிலே, எங்கள் தந்தையர் நாடு எனும் பேச்சினிலே, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து பாருங்க, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்த வேக வேண்டும்.
இன்ப தேன் வந்து பாய்கிறது காதலினாரு. ஒரு சக்தி பிறக்குது மூச்சு என்னாரு. புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுனாரு. வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு பாட்ட பாடுறாரு. பாறைகளை எண்ணுரை ஏற்றும் போதே அங்கே பைந்தமிழால் அனுமோசை கேட்க வேண்டும்.
ஓடையில என் சாம்பல் ஓடும் பொழுது உன் தமிழே சலசலத்து ஓடும்.
அங்கு உன் தமிழே சலசலத்து ஓட வேண்டும் தமிழுக்கு பெருமை சேர்த்தார்.
தமிழோட பெருமை பாடியிருக்காங்க.
பெருமை இருக்கத்தனமா செய்து
இன்னொருத்தர் சொன்னார், தமிழின் பெருமை யார் அறிவார், தமிழின் பெருமை யார் அறிவார், தமிழின் பெருமை மதுரை மூதூர் நீரறியும் நெருப்பறிவுன்னு பாடுறார் தமிழ் விடுதூதுல.
உண்மைதான். தொண்டு செய்து படுத்த பல தூயாதடி நிலத்தில் விழும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்குயில் சிறுத்தை கிளம்பு வீரியமிக்க கவியை கொடுத்த ஒரு மொழி தமிழ் மொழியின் பெருமை இருக்குல்ல.
ஐயா, இரு தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விழுந்தமிர்தம் என்றாலும் எனக்கு வேண்டேனார், அமிர்தமே கொடுத்தாலும் தமிழை உன்னை விட்டு செல்ல மாட்டேன்னு பாடினார் தமிழ் விடுதூதுல.
தமிழே நீ ஒரு பூக்காடு, அதில் நான் ஒரு தும்பி அப்படின்னு வாசகத்தை கொடுத்து இன்னைக்கு பெருமை சேர்த்திருக்காருல.
சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செய்குளிர இனிய தமிழ் பகர்ந்த முருகாங்கிறார் அருணகிரியார்.
கண்மடப்பு கண்ணோட்டம் கால்மடப்பு செல்லாம என்னடப்பு இத்துணையாம் என்றுடைத்தல் பண்மடப்பு கேட்டா நன்றன பாட்டா நன்ற மனப்புடு இயற்கை எழிலுக்கு பெருமை சேர்த்த முடியலவா?
ஐயா, பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கணும் ஒரு எல்லையர் பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் இருக்கக்கூடியது தமிழ் மொழினாங்க.
உண்மைதானமா?
ஆமா, பரம்பொருளுக்கு சமமாக உலக இந்த உலகத்துல விளங்கக்கூடிய ஒரு மொழி உண்டுன்னா தமிழ் மட்டும்தான்.
அதனாலதான் இறைவனுக்கு அப்படிப்பட்ட பெருமையை கொடுத்திருக்கிறார். உண்மைதானமா?
ஆமா, சரி,
அப்பதான் நம்ம சொன்னார், உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை, எனக்கு உரிமை இல்ல.
தமிழுக்கு பாருங்க, இறைவனையே குற்றம் சொல்லக்கூடிய தகுதியும் தன்மையும் அந்த அதிகார தோரணையும் தமிழுக்கு மட்டும்தான் உண்டு.
பாத்தீங்களா? அப்ப எனக்கு இல்ல, ஆனா என் தமிழுக்கு இருக்கிறன்னு சொல்லியிருக்காங்கன்னா இறைவனை விட மொழியை ஒரு படி வைத்திருந்தாலும் அதுல பெருமை இருக்கு.
சரி, மொழி என்பது அடையாளன்றதை உணர்ந்து வாழணும்.
அவ்வளவு பெரிய பெருமை உண்டு, எக்கச்சக்க சிறப்பு இருக்கு.
வாங்க, இப்பேற்பட்ட தமிழ்ல நான் கேட்டிருக்கிறது உங்கள்கிட்ட என்ன பதில் வரலையே.
நான் கேட்டது நான் பதில் இல்லையே. நான் கேட்டேன் என்ன சொன்னேன்?
வாங்க, நானும் தான் திரும்ப கேட்டிருக்கேன், ஐந்து பெற்றால் அரசன் மாண்டி அவன் யாருன்னு.
முருங்கை திண்டவன் வெறுங்கை செல்வான். பதிலா சொல்லுமா? நான் கேட்டதுக்கு பதிலாமா?
நீங்க சொல்லுங்க.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல போறேன்.
ஏன் நான் ஒரு பாதையில போகும்போது நீங்க குறுக்கிட்டு பதில் கேக்குறீங்க?
ஒரு குறுக்கீடு இல்லாத வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கா?
ஆலயம் தொழுவது கோயில் இல்லாத ஊருல உள்ளம் பெரும் கோயில் வல்ல பிரானா இருக்கு, வெள்ள தெளிந்தா இருக்கு, கள்ள புலனைந்து இதெல்லாம் சொல்றீங்கல்ல, பதில சொல்லுங்க.
சாலவன் நன்று குடியிருக்க கூடாது. பூனுடம்பு ஆலயம் வாய் கோபுரவாசல் சீவனைய சிவலிங்கம் காணாமணி விளக்காமனாரு. அப்புறம் என்ன நீங்க நல்லத்துல பேசுறீங்க?
ஆமா, நாடி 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 நாட்களும் கழிந்து போய் கோடி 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 என்னறிந்த கோடி என்னங்க.
ஓடி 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 உட்கடந்த சோதிகை வாடி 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 போன மாந்தர்கள் இதெல்லாம் சொல்றீங்கல்ல.
ஆமா, அஞ்சு முகம் தோன்றி வெஞ்சமரி நஞ்சேல் என நெஞ்சில் ஒருகா நினைக்கு முருகா என்று சொல்றீங்கல்ல, திருமுருகாற்று படையெல்லாம் பதில சொல்லுங்க.
அப்ப நான் கேட்ட பதில் என்னாச்சு? ஆறுமுகம் தோன்றும், வேல் தோன்றும், இருகாலும் தோன்றும், ஓதுவார் முன்னினர். அப்புறம் என்ன இருக்கட்டும், இதெல்லாம் சரியாத்தான் பேசுறீங்கல்ல.
வேற இருக்குதா?
ஒவ்வொரு மனிதனுக்கு பெருமை இருக்கும்ல. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அறம் செய்ய ஆறுவது இயல்வது.
விரும்பு சீன இருக்க என்ன ஆத்தி சுட்டி நடத்துறீங்களா?
இதுலதான் முக்கியம்.
நீங்க ஏன் வராதீங்க?
உலகத்துல ஒன்னே முக்கால் அடிக்கு சொல்றதுக்குள்ள ஒரு அடியில பெருமை சத்து தானே.
மண்டகப்படி ஏன் மண்டகப்படி நீங்க ஏன் குறுக்கிடுறீங்க?
நீ எதுக்குமா ஏமாட்ட படிக்க வர்ற?
நான் இங்க வரலையே இல்லையே.
இன்னைக்கு நீங்க
நான் பழமொழிக்கு ஒரு கேள்வி கேட்டே திரும்ப நான் கேட்டிருக்கேன்.
அப்ப நான் கேட்டுக்கிட்ட பதில் இல்லையே.
ஆமா, ஆத்தி சுட்டி தெரிஞ்ச எனக்கு வந்துட்டு என்ன இல்ல, உண்மை அதுதான், ஒற்றை சொல்லுதான்.
வழிநாயகம் ஆத்திச்சூடிதான் ஆயிரம் அர்த்தத்தை கொடுத்தது. ஒன்னே முக்கால் அடியில என்ன சொன்னாரு?
அதனாலதான் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு ஒரு வரி படிக்கணும்னா ஆத்திச்சூடி படினாங்க, ரெண்டு வரி படிக்க முடியும் அப்படின்னா திருக்குறள் படினாங்க, மூணு படிக்க முடியும்னா கவிதை படினாங்க, நாலு வரி படிக்க முடியும்னா நாலடியார் படினாங்க.
படிக்கணும்ல, உண்மைதானே? கண்டிப்பா. அப்ப படினாரு.
படிக்கவே முடியாட்டி எப்படின்னு கேட்டாங்க.
அதனாலதான் சொன்னார், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாலடி ஈரடி கட்டவிட வாயடி கையடி செல்லாதடி பாடறிஞர் சொன்னார்ல.
ஆமா, கவிதை இலக்க இலக்கியங்களை முறையா கற்றவன்ட்ட எப்படி பேச முடியும்?
பேச முடியுமா?
முத்து நகரம் என்று அழைக்கக்கூடியது, இன்னிசை நகரம் என்று அழைக்கக்கூடியது, மாங்கனி நகரம் என்று அழைக்கக்கூடியது, சந்தன நகரம் என்று அழைக்கக்கூடியது, கோயில் நகரம் என்று அழைக்கக்கூடியது, பூங்கா நகரம் என்று அழைக்கக்கூடியது.
தூத்துக்குடிய சொல்லுவான், திருவையாறு, சேலம், மைசூரு, அது கும்பகோணம், அது நம்ம மதுரை என்பது.
அந்த மதுரையில தான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். கேட்ட கேள்விக்கு பதிலா சொல்லுங்க.
அப்படிப்பட்ட சங்க வைத்து பெருமை சேர்த்திருக்கான தமிழுக்கு இது இயற்கை தானே.
சரி, ஆமா.
எல்லாரோட இயற்கையில ஆயிரம் பெருமை இருந்தாலும் கூட இன்னைக்கு பஞ்சபூத ஸ்தலம் நம்ம சொல்றோம்ல. நிலத்துக்கு எங்க சொல்றோம்?
நிலத்துக்கு காஞ்சிபுரம், திருவானைக்கா, திருக்காளகஸ்தி, திருவண்ணாமலை.
நீருக்கு, காட்டுக்கு, இன்ன வரைக்கும் நெருப்புக்கு சொல்றது, இத்தனைக்கு சொல்றோம்ல.
ஆமா, ஆகாயத்துக்கு சிதம்பரம்.
அதுக்கு பதில் என்ன சொல்லலையே? சிதம்பரத்தை சொல்லுவான்.
அதை ஒண்ணு விட்டுட்டீங்களே.
அப்புறம் இருக்கட்டும்.
நான் ஒண்ணு கேக்குறேன், சிதம்பரம் நீங்கல்ல, சிதம்பரநாதர் வாழ்ற இடம் கைலாயம்.
என்னமா? சரி,
இது கைலாயத்துல தானே வாழ்றாரு.
கண்டிப்பா சொல்லுமா.
உங்கள்கிட்ட ஒரு கேட்கவா? கல்லெறிஞ்சு கைலாயம் போனது யாரு?
சொல்ல அறிஞ்சு கைலாயம் போனது யாரு? அப்ப நீங்க மட்டும் கேட்கறீங்கன்னா என்ன அர்த்தம் பேசுற?
கேட்கணுன்றதுக்காக யானைக்கு மூளைன்னு கேட்கக்கூடாது. இல்ல அப்படி இல்ல, நான் கேட்கறதுல காரணம் இருக்கு.
அப்ப நீங்க நான் சொல்றதுல அதிக விஷயம் இருக்கு.
நீ என்ன நான் சொன்னதுக்கு எதிர்பதமா சொல்லணுன்ற மாதிரியே சொல்லக்கூடாது.
இல்ல நீங்க சொன்னதுக்கு அவ்வளவு பெருமை நான் சொல்றேன்னு சொல்றேன்.
எனக்கு என்னை எதிர்த்து பேசுறதே பிடிக்காது.
எனக்கு எதுக்கு ரெண்டு பேசுறாலே சுத்தம் பிடிக்காது.
நாரதர் வேஷம் போடுறவரையே சுத்தமா பிடிக்காது.
பரவாயில்ல, நீ சொல்லிட்டு நான் சொல்லாம சொல்றேன்.
அதுல உங்க பேரை கேட்டா எனக்கு அப்படியே இப்படித்தான் இருக்கு எனக்கு.
உன் பேரை கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நீங்க சந்தோஷப்படணும், ஏன்னா உங்க அம்மாவோட பேர் அந்த பேரு, மகிழ்ச்சி அடைய வேண்டிய பேரு.
பேர் இருக்கட்டுமே, தப்பு இல்லையே. கேட்டா பதில் சொல்லுமா?
நீங்களும் சொல்லுங்க.
அம்மா, நீங்க மட்டும் தான் கேட்கணும். உங்களுக்கு பட்டயம் போட்டு வச்சிருக்கேன்.
பணம் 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 பத்தும் செய்யும்.
அப்புறம் என்ன? பாதாள வரைக்கும் பாய்ங்க பொம்மை
பணம் என்னடா பணம், குணந்தாடா நிரந்தரனா.
காசே தான் கடவுள் நடந்தானு சொல்லியிருக்கேன்.
காசை முன்னுக்கு வச்சான் கடவுளை பின்னுக்கு வச்சாங்க.
செல்வம் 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 அது போயிட்டு தானே இருக்கான்.
எல்லாம் சென்று கொண்டேதான் இருக்கு.
அப்புறம் என்ன இருக்கு?
பணம்ன்றோம்ல, அந்த பணம் இல்லாட்டி இந்த உலகத்துல வாழ்றது சிரமம் தாங்க.
உண்மைதான் உண்டு.
பணத்தினாலதான் எல்லா பிரச்சனையுமே. அந்த பணத்தை சரி பண்றதுக்கும் பணம் தான் தேவை, பிரச்சனை உண்டு பண்றதும் பணம் தான்.
சரி, அளவோடு இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஐயா, அது உண்மைதான்.
அளவுக்கு மிஞ்சிதான் அமிர்தம் நஞ்சு. சரி, அப்புறம் என்ன?
அளவுக்கு மிஞ்சினா தேவாமிரதமே நஞ்சுதான். ஒரு பணம் அது மனிதனுக்கு பல பேரை உருவாக்குது.
சரி, ஓஹோ, பணம் நிறைய வச்சிருந்தா பணக்காரன், ஏழை, கொடையாளி, கடனாளி, ஊதாரி, கஞ்சன், ஆசை வச்சானா பேராசைக்காரன், அவன் சன்னியாசி.
பணம் நிறைய வச்சிருந்தா, பணமே இல்லைன்னா, பணத்தை கொடுத்தான்னா, பணத்தை வாங்கினானா, பணத்தை செலவு பண்ணானா, பணத்தை செலவே பண்ணலைனா, பணத்து மேல ஆசை வச்சானா, பணத்து மேல ஆசையே வைக்கலைனா, ஒரு பணம் தானே மனிதனுக்கு எத்தனை பெயர்களை உருவாக்குது.
ஆமா, அப்படி நீங்க பாத்தீங்கன்னா பூலகத்துக்கு பழ கிடக்கிற வழிநாயகம் காற்று வீசுது.
அதெல்லாம் சொல்லுங்க. சரி, ஆமா,
வீசக்கூடிய காற்று ஒரு மல்லிகையோட சவகாசம் வச்சா மணக்குது.
மணக்குது. ஆமா, அதுவும் மணக்குது, அது துர்நாற்றம் அடிக்குது.
அதே ஒரு சந்தனத்தோட சவகாசம் வச்சா, ஒரு சாக்கடையோட காற்று சவகாசம், காற்று ஒன்னா தானே இருக்கு.
ஆமா, இப்படி நீங்க பாத்தீங்கன்னா மழை பெய்யுது, பெய்கிற மழை சென்ன செம்மண்ல விழுகுது, கரு க- கரு- கரிசல் மண்ணுல விழுகுது.
சவகாசத்தை பொறுத்தனை மாறுபடும். ஆமா, சந்தனத்தை சொன்னா செம்மன் சொல்றோம், அது கரிச காட்டு மண்ணு, கரிச மண்ணு.
கடல் தண்ணியில விழுகுது.
அது உப்பு நீரா இருக்கு.
நல்ல தண்ணியில விழுகுது.
அது நல்லா இருக்கு.
தண்ணி மழை ஒண்ணுதானே, விழுகிற இடத்த பொறுத்து மாறுது இல்ல?
சரி, மனிதரின் இன்னைக்கு எல்லா மனுஷனும் ஒண்ணும் சொல்லி போட முடியுமா?
அப்படித்தான் எல்லாம். முடியாதுல.
மனிதரின் மனிதன் உண்டு, மனிதரின் மிருகம் உண்டு.
மனிதருள் தெய்வம் உண்டு, மனிதருள் மாணிக்கமும் உண்டு. நாங்க ஐயா, மனிதனா எப்படி வாழன்னு உதாரணம் இந்த உலகத்துல எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க.
அப்ப எல்லா மனிதருக்கும் ஒரு தத்துவம் இருக்குல்ல, இருக்கட்டும்.
அது தேவையில்ல, பதில சொல்லுங்க.
அப்ப நீங்க இத்தனை பேச்சு பத்தி அப்ப அதுக்கு பதில் சொல்லுமா?
கல்லரிச்சு கைலாயம் போனது யாரு?
சொல் எரிஞ்சு கையில போனவன் யாரு? யாரு போனா?